இப்போது காந்தலூரில் முனியரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கற்கால மனிதர்களில் குள்ள மனிதர்கள்னு சொல்கிற இந்த Lilliput அவங்கெல்லாம் இருந்ததான ஒரு இது அடையாளமாக இங்கே ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கிறோம். இதை பற்றின அறிவிப்பு வந்து 3 மொழிகளில், ஆங்கிலம், மலையாளம், தமிழ் 3லேயும் இருக்குது.
இங்க இருக்கேன்.
சரிங்களா? அதுக்கு ஒரு உதாரணமாக, ஆனால் அந்த மனிதர்கள் இப்போ இல்லை. ஆனால் இப்போ நம்ம கூட வந்தவரில் ஒருத்தர் உள்ளே போய் காமிக்கிறாரு, எவ்வளோ அந்த மாதிரியான வீடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
லைட் போடுங்க, லைட் போடுங்க.
லைட்டா?
ஆமா,
எங்கள் Lilliput காலத்தில் விளக்கு கண்டுபிடிக்கப்படவே இல்லைங்க. எடிசன் பிறக்கவே இல்லை. பரவாயில்ல, இருந்தாலும் நன்றி. ஓ, என்னங்க இது இப்படி இருக்கா? எவ்வளோ அடி? 4 அடி தான் அதிகபட்சமாக.
மழை வந்தா கூட
பரவாயில்ல. இந்த மாதிரி இந்த மலைப்பகுதி பூரா இருக்குது.
மழை புயல் வெயில்
இந்த விலங்குகள்லேருந்து காத்துக்கொள்வதற்காக அங்கே இருக்கிற குள்ள மனிதர்கள் தங்களுக்காக பாதுகாப்பாக உருவாக்குனது நிறைய. அந்த மலைப்பகுதி முழுவதும் அங்கங்கே
வெயில். அங்க நின்று பாருங்க மேல.
நிறைய சின்ன சின்ன இது, இந்த இதில் தகர கொட்டகையில் அதுக்கு மேலே சின்ன சின்ன வீடுகள் அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஏங்கிறது.
மனுஷங்க தான் இருந்திருக்காங்க. குள்ள மனுஷனால இல்ல, நல்ல மனுஷனே இதுல இருந்திருக்காங்க.